ஹரஹர மகாதேவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கு அற்புதமான ஒரு திருநாள். என்னன்னா, நம்மளுடைய வேல்மாறல் வழிபாட்டில் அம்மா வந்து கலந்துக்கிட்டாங்க. நம்மளுடைய வேல்மாறல் வழிபாட்டுக்கு ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் சண்முகர் போனார். ஒவ்வொருத்தருடைய வீட்டுக்கும் வேல்மாறல் கலந்துக்கக்கூடிய ஒவ்வொரு அடியாருடைய வீட்டுக்கும் சண்முகர் போனார். சண்முகர் போறதுக்கு காரணமா இருந்தவங்க நம்மளுடைய லீலாம்மா. அவங்க வீடு இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு சண்முகர் வந்திருக்கிறார். இந்த அற்புதமான நேரத்துல சில விஷயங்களை சொல்லணும். இது எதுக்காக இந்த பதிவு அப்படின்னா, ஒரு வீட்டில் ரொம்ப முக்கியமான விஷயம் எது? இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் முக்கியமாக நம்ம என்ன பார்க்க போறோம்? முன்னெல்லாம் வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, வீடு எப்படி இருக்குன்னு கேட்டாங்கன்னா விஸ்தாரமாக இருக்கா, எவ்வளவு அறை இருக்கு. இன்னைக்கு என்னன்னு சொல்றோம், எத்தனை பெட்ரூம்னு சொல்றோம். போகும்போதே தூங்க போறதுக்கு மாதிரி எத்தனை பெட்ரூம், ரெண்டு பிஹெச்கே டூ பிஹெச்கே, போகும்போதே படுக்கறையை வச்சு நம்ம சொல்றோம். அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்றது தப்பு. ஒரு வீட்டில் ரொம்ப முக்கியமானது ரெண்டு அறை, ஒன்று பூஜை அறை, இன்னொன்று சமையல் அறை. இது ரெண்டு யார் வீட்டில் ரொம்ப தெளிவாக இருக்கிறதோ அங்கே இறைவன் வசிப்பார். பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அற்புதமான வீட்டில் சுவாமி குடியிருக்கிறார். வீட்டில் நிறையா பேருக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, வீட்டில் சுவாமி சிலை வைக்கலாமா, வேல் வைக்கலாமா, பூஜை பண்ணலாமா? ஏன்னா பக்தியை விட பயம் ஜாஸ்தி ஆயிடுது நம்மளுக்கு. இப்படியெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. எப்போவுமே சுவாமி சிறுவாபுரி திருப்புகழ் இப்ப பாடணும். அதுல ஒரு வரி அருணகிரிநாதர் சொல்றார் என்னன்னா, அடியார்கள் சிந்தைக்குள்ள குடி போவாராம். எங்க சுவாமி குடி போவாரா? அடியார்களுடைய மனசுல குடி போவாராம். அப்ப மனசுல முருகன் வந்தா வீட்டுக்கு தானா முருகன் வருவார். அப்ப வீட்டுல முக்கியமா பண்ண வேண்டிய விஷயம் தீபம் ஏத்தணும். எவ்வளவு தீபம் ஏத்துறேன்னா கணக்கே கிடையாது. தீபம் ஏத்த வேண்டிய எங்கெங்க ஏத்துறேன்னா, முதல்ல வீட்டினுடைய நிலவுப்படி, அதுக்கப்புறம் பூஜை அறை, சமையல் அறை, இது மூணு இடத்துல தீபம் ஏத்தணும். அந்த காலகட்டத்துல நம்ம படுக்கறையில கூடி தீபம் ஏத்தின வழக்கம் இன்னைக்கும் இருக்கு. நீ நிறைய பேருக்கு படுற கஷ்டம்னா படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, நிறைய மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. அப்படின்னா என்னன்னா, ஒரு சுத்தமான நல்ல எண்ணெயில தீபம் ஏற்றி வச்சு அந்த தீபம் அதை பத்திரமா ஒரு கண்ணாடி குவளைக்குள்ள போட்டு அந்த தீபம் எரியிற மாதிரி, அந்த தீபம் எரியும் போது பக்கத்துல அந்த ரூம்ல ஒரு தீபம் எரிஞ்சு நம்ம தூங்கினாலே அவ்வளவு நல்லது நடக்கும். ஏன்னா அதனுடைய ஆற்றல்கள் அவ்வளவு இருக்கு. அதே மாதிரி வீட்டு பூஜை அறையில முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயங்கள் பூஜை பண்ணணும். அதனாலதான் அதுக்கு பேரு பூஜை அறைன்னு வச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வெள்ளி செவ்வாழை பூஜை பண்ணுவாங்க, அவன் அப்படியே விட்டுருவாங்க. ஆனா தினமும் பூஜை பண்ணணும். தினமும் பூஜை பண்றதுக்கு நம்மளுக்கு வந்து வசதி வாய்ப்பு கிடையாதுன்னா அதுக்குத்தான் நம்மளுடைய சமயம் சொல்லுது என்னன்னா, காலையில எந்திரிக்கிறோம், ஒரு தீபம் ஏத்துறோம், ஒரு திருப்புகழ் பாடுறது, கந்தர் அலங்காரம் பாடுறது, கந்தர் அனுபூதி பாடி ஒரு பூவை சாமிகிட்ட வச்சுட்டு போறது, இதுதான் வழிபாடு. பெருசா எல்லாம் கிடையாது. தினமும் காலையில எந்திரிக்கிறோம், கட்டாயம் வீட்டுல பால் காய்ச்சுவோம். நம்ம பால் காய்ச்சாத வீடே கிடையாது. பசும்பாலோ பாக்கெட் பாலோ ஏதோ ஒன்று நம்ம வீட்டுல என்ன இருக்கோ அதுல ஒரு பகுதி சாமிக்கு நெய்வேத்தியம் பண்றது. எப்ப சாமிக்கு ஒரு பங்கு எடுத்து வைக்கிறோமோ அப்பவே வீட்டுல இருக்க சாப்பாடு பிரசாதமாகுது. சாதாரண சாதம் பிரசாதமாகுது. அவரை நினைச்சு செய்யக்கூடியது பிரசாதமாகுது. அந்த உணவை சாப்பிடும்போது அது மருந்தாகுது. அப்ப வீட்டுல அதே மாதிரி காலையிலையும் தீபம் போடணும், மாலையிலையும் தீபம் போடணும். ரொம்ப முக்கியமா வீட்டுல மாந்தலை கட்டணும். மாந்தலை கட்டுனாதான் வீட்டுக்குள்ள வர காத்து நல்ல காத்தா உள்ள வரும். அதே மாதிரி எவ்வளவு முடியுதோ அவ்வளவு தூரம் வாசல் ஜன்னல் கதவெல்லாம் திறந்திருக்கணும். எந்த வீட்டுக்குள்ள சூரிய ஒளியும் காத்தும் அதிகமா இருக்கோ அந்த வீட்டுல ஐஸ்வர்யத்துக்கு பஞ்சம் வராது. எந்த வீட்டுல நல்ல தண்ணி இருக்கோ அந்த வீட்டுல பஞ்சம் வராது. முன்னொரு கா அங்க அப்பெல்லாம் வந்து தண்ணி எடுக்கிறன்னா ஆத்தங்கரையில போய் சாமி கும்பிட்டு தான் தண்ணி எடுத்துட்டு வருவாங்க. ஆனா இன்னைக்கு நமக்கு பைப் வந்துருச்சு, ஆர்ஓ வாட்டரும். ஆனா என்ன, நான் பிடிக்கும் போதே இறைவனை நினைச்சிட்டு பிடிக்கணும். ஏன்னா இன்னைக்கு உடம்பு நல்லா இருந்தா எல்லா விஷயம் நல்லா இருக்கும். இன்னைக்கு உடம்பு தான் சரியில்லாம போகுது. காரணம்னா உணவும் தண்ணீரும். அந்த தண்ணீரை நல்லபடியா மாத்தணும்னா நம்மளுடைய பிரார்த்தனையும் பக்தியும் மாத்தும். அப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை சரிப்படுத்துறங்காட்டி வீடு வளமையாகும். அதனால்தான் அறம் பொருள் இன்பம் வீடு. நம்ம எங்க எவ்வளோ பெரிய வெளிநாடுகளுக்கு போனாலும் எந்த ஊருக்கு போனாலும் திருப்பி நம்ம வரணும்னா வீட்டுக்கு போனா நம்மளுக்கு ஒரு நிம்மதி வருது, ஏன் வீடு அப்படின்னு. அந்த வீட்டுக்குள்ள நிம்மதி வரணும்னா வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இந்த மாதிரிலாம் வழிபாடு பண்ணா ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த அளவுக்கு எங்களால வைக்க முடியல, பெருசா இல்லைனாலுமே வீட்டுல சாமி படங்கள் ரொம்ப கசகச கசன்னு வைக்காம ரொம்ப மூணு படம் நாலு படம் மட்டும் வச்சு பராமரிக்கிறது. இருக்கிற சுவாமி எந்தெந்த கோயிலை கொடுத்தாலும் எல்லாம் கொண்டு போய் அப்படி சொருகி சொருகி விட்டு சாமி ரூமையே அடைச்ச சுத்தம் பண்ண முடியாம இருக்கிற மாதிரி பண்ணக்கூடாது. எவ்வளவு எளிமையா வச்சுக்கிறோமோ அவ்வளோ எளிமையா வச்சுக்கணும். அதுல பூஜை வழிபாடு ரொம்ப முக்கியம். திருப்புகழ் பாடணும், அபிராமி அந்தாதி பாடணும், சிவபுராணம் படிக்கணும். திங்கக்கிழமை சிவபுராணம், புதன்கிழமை விநாயகர் அகவல்னு ஒண்ணுக்கு. சில பேர் வீட்டுல நிறைய முயற்சி பண்ணுவாங்க, காரிய தடையாகும், காசு நிற்காது. அவங்க எல்லாம் புதன்கிழமை புதன்கிழமை விநாயகர் அகவல்னு ஒண்ணு உண்டு, அதை பாராயணம் பண்ணணும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும்னு திருத்தணி திருப்புகழ் இருக்கு. அதை பாராயணம் பண்ணோம்னா வீட்டுல இருக்க கெட்டதெல்லாம் தானா வெளியே போகும், நல்லது உள்ள வரும். நல்லதுன்னா என்னன்னா நம்ம சிந்தைக்குள்ளதான் நல்லது வரும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னாங்க. இன்னொரு விஷயம், அகம்னா வீடுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஒரு வீடு எவ்வளவு தூரம் சந்தோஷமா இருக்கோ அப்பதான் ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்க முடியும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் வீட்டுல நிம்மதி இல்லைன்னா அது இதா இருக்காது. வீடு நிம்மதியா இருக்கணும்னா ரெண்டு விஷயம் முக்கியம். ஒண்ணு, நம்ம ஆச்சாரமா இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஆச்சாரமா இருக்கணும். ஆச்சாரம்னா உடனே ஐயருக்கு தான் ஆச்சாரமா இருப்பான்னு நினைக்கிறேன். அப்படி கிடையாது. எவ்வளவுக்கு எவ்வளவு தூய்மையா இருக்குமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது ஆச்சாரம்னு பேர். ஆச்சாரம்னா தூய்மைன்னு அர்த்தம். ஆச்சாரம் ஒரு வழிபாடு. அதே மாதிரி அவங்க அவங்களுக்குன்னு தனித்தனியான தட்டு டம்ளர் அவங்கவுங்களுக்குன்னு எவ்வளவு சுத்தமா இருக்க முடியுமோ அவ்வளவு தூரம் நல்லது. உடனே நான் உன்னைய தொடமாட்டேன் என்னைய தொடமாட்டேன் அது அல்ல. உள்ள உடம்பும் மனசும் தூய்மையாகணும். அது ஆச்சாரம்னு பேர். வெளியே நல்லா விபூதி எல்லாம் பூசிக்கிட்டு ருத்ராட்சம் எல்லாம் போட்டிருக்கான், மனசுக்குள்ள பூரா கெட்டது இருந்ததுன்னா அது ஆச்சாரம் கிடையாது. மனசும் தூய்மையா இருக்கணும், உடம்பும் தூய்மையா இருக்கணும். ரெண்டு. மூணாவது வீடு தூய்மையா இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் இருக்கும், சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் சேர்த்து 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 வச்சுக்கிட்டே இருக்கிறது. வீடு சுத்தமாகும் போது மறுபடியும் சுத்தம் பண்ணி வேணுங்கிறதெல்லாம் மறுபடியும் ஒரு சின்ன பைய கூடி விட மாட்டோம், சேர்த்து சேர்த்து வைக்கிறது. அப்படி சேர்த்து வைக்கக்கூடாது. வீட்டில் தேவைங்கிறத தாண்டி வீடு விஸ்தாரமா இருக்கணும், சுத்தமா இருக்கணும். மூணாவது பூஜரும் வழிபாடு. இதை செய்தாலே வீடு ரொம்ப அமோகமா இருக்கும். எல்லாம் வல்ல முருகப்பெருமானுடைய அருளாலே இன்றைய தினம் இந்த அற்புதமான முருக அடியார் வீட்டிலே கிரகப்பிரவேசம் செய்ய வைக்கக்கூடிய அற்புதமான பாக்கியத்தை எல்லாம் வல்ல திருச்செந்தூர் ஆண்டவர் எனக்கு அருளியிருந்தார். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் ஆண்டவர் அருளால நீங்கள் அத்தனை பேரும் நீங்காத செல்வம் நிறைந்து வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகின்றேன். முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோ.